ஒன்றிய தொழிலாளர் நல அமைச்சகம் செய்திருக்கக்கூடிய அறிவிப்பின்படி 29 தொழிலாளர் நல சட்டங்கள் சுருக்கப்பட்டு ஏற்கனவே 4 தொழிலாளர் விரோத தொகுப்புகளாக வெளிவந்துருச்சு. அது இனிமேல நவம்பர் 21 முதல் எல்லா மாநிலங்களிலும் கட்டாயமாக அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அறிவிக்கை வந்திருக்கு. இந்த ஓலா, ஊபர், ஜொமேட்டோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிக் தொழிலாளிகள் அவங்களுக்கெல்லாம் இந்த லேபர் கோடு வந்து ஒரு சமூக பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. கிக் ஒர்க்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து ஒர்க்கர்ஸ்னே நீங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்றது கிடையாது. சூப்பர்வைசருங்கிறீங்க, பார்ட்னருங்கிறீங்க. அப்ப நீங்க முதலாளி தொழிலாளிங்கிற ரிலேஷன்ஷிப்பு சரியாக வரையறுக்கப்படாத போது அவங்களுக்கு எப்படி வந்து இந்த நீங்க சொல்ற சட்டங்களின் படியே கூட எதுவும் பெருசா கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இது வந்து லேபர் கோட்ல இருக்கு. இது வந்து அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிற முறையில அவங்க சொல்றாங்க. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரே வரியில சொல்லணும்னா தற்காலிக பணி என்பதை நிரந்தரமாக்கும், டெம்பரரி நேச்சரை பர்மனன்ட் ஆக்கும். அதனால இனிமேல பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லாதபடிக்கு சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் சட்ட முலாம் பூசுகிற ஏற்பாட்டை தான் இந்த சட்டங்கள் செய்திருக்கின்றன. அதனால இதனால என்ன அடிபடும்னா, உங்களுக்கு வந்து ஒரு வேலை 21 நாள், இன்னொரு வேலை 90 நாள், அப்புறம் கேப்பு, அப்புறம் 30 நாள் அப்படின்னா இதுல உங்களுக்கு கண்டினியூட்டி ஆஃப் சர்வீஸுங்கிறது போயிடும். அப்புறம் சீனியாரிட்டிங்கிறது இருக்காது. அப்புறம் இங்கேயும் அங்கேயுமா தாவி தாவி போய்கிட்டு இருந்தா சங்கம் சேருகிற அந்த உரிமைங்கிறது பாதிக்கப்படும். அதனால இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப மோசமான பிற்போக்கான தொழிலாளிகளுக்கு முற்றிலும் விரோதமான விஷயம். அதை வந்து பெருமை அடிக்கக்கூடிய விதத்துல இவர்கள் சொல்வது எடுத்துக்கொள்ளப்படக்கூடாதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.